Hi friends, இது உங்கள் Tamil Mithran. வைரல் ஆகும் டூ பாயிண்ட் ஓ படத்தோட போட்டோஸ் படக்குள்ள அதிர்ச்சியில இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு வாங்க பார்க்கலாம். எந்திரன் படத்தின் வெற்றியை தொடர்ந்து அதன் இரண்டாம் பாகமான ரஜினி சங்கர் கூட்டணியில உருவாகிட்டு வர படம் தாங்க டூ பாயிண்ட் ஓ. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ரஜினியோட இந்தி நடிகர் அக்ஷய்குமார், எமி ஜாக்சன் மற்றும் பலர் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்துல நானூறு கோடி செலவுல ரொம்பவே பிரம்மாண்டமா தயாரிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம Tamil, ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் சுமார் பதினஞ்சு மொழிகள்ல இந்த படத்தை டப் செய்யறதா பிளான் பண்ணியிருக்காங்க படக்குழு. பொதுவாக சங்கர் படம் என்றாலே கெடுபிடி அதிகமாக தாங்க இருந்துட்டு இருக்கோம். அவர் படம் சம்பந்தப்பட்ட போட்டோக்களோ கதைகளோ எதுவுமே வெளியாகாது. ஆனால் டூ பாயிண்ட் ஓ படத்துல மாறுதலாக அக்ஷய், சமந்தா போட்டோக்கள் லீக் ஆயின. இதையடுத்து சங்கர் பாதுகாப்பு கெடுபிடிகளை இன்னும் அதிகரிச்சாரு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் தற்பொழுது டூ பாயிண்ட் ஓ படத்தோட போட்டோக்கள் இணையதளத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டே இருக்கு. ரோபோ உடையில ரஜினியோ எமி ஜாக்சனோ உள்ளது போல இந்த போட்டோ, ஒரு பஸ்ஸை இயக்குவதை போலவும் ரஜினி அதை தள்ளுவது போலவும் இந்த போட்டோல இருந்துட்டு இருக்குங்க. இவ்வளவு கெடுபிடியும் தாண்டி இந்த போட்டோவை யார் லீக் பண்ணிருக்காங்க அப்படின்னு படக்குழு ரொம்பவே அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. சோ டூ பாயிண்ட் ஓ படம் எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்க நிலையில இந்த போட்டோ அவங்களுக்கு ஒரு பிளஸ்ஸாவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த போட்டோ குறித்து உங்களோட கருத்தை மறக்காம பதிவு பண்ணுங்க. நம்ம Tamil Mithran சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.